உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த 29 ஜூன் 2024 டு 15 நவம்பர் 2024 தற்காலிகமான ஏழரை நாட்டு சனி. இதில் தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து தப்பிக்கணும். இந்த மாதம் எப்படி வண்டியை ஓட்ட போகிறீங்க? கடன் வாங்கித்தான். இளைய சகோதரன் சகோதரிகளுக்காக செலவினங்கள் செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு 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 அப்படின்னு 3 வாட்டி சொன்னால் உண்டு, நடந்துருது. சொத்துக்கள் கையை விட்டு போயிடுமோ, நிலபுலன்கள் கையை விட்டு போயிடுமோ, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியில் மாட்டிக்குவோமோ அப்படின்னு மனசு அலைவாயுது சுவாமி. பெரிய மனிதரிடம் கடன் பெற்று தொழில் நடத்தக்கூடிய அமைப்பு உண்டு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM முதல் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7:41 PM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு mental tension, financial tension, health tension, இப்படி பல டென்ஷனு, ஃபேமிலி டென்ஷனு. கடந்த 29 ஜூன் 2024 தற்காலிகமான ஒரு ஏழரை சனி சாமி, தற்காலிகமான ஒரு ஏழரை சனி. இந்த 29 ஜூன் 2024 டு 15 நவம்பர் 2024 தற்காலிகமான ஏழரை நாட்டு சனி. இதில் தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து தப்பிக்கணும். இதில் தப்பிச்சிட்டிங்கனாக்கா பெரிய கண்டம் இது. இந்த 29 ஜூன் 2024 டு 15 நவம்பர் 2024 careful careful careful. ஏழரை நாட்டு சனியுடைய மொத்த கொடூரத்தையே இப்போ தான் பார்ப்பீங்க நீங்கள்.
பூட்டின வீட்டை ஆட்டி பார்க்குற மாதிரி இந்த 29 ஜூன் 2024 முதல் 15 நவம்பர் 2024க்குள்ள உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த நல்லதெல்லாம் ஏற்படாது, எந்த ஒரு பாதிப்பும் அடுத்த 30 ஆண்டுகளுக்கு நினைத்து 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 இப்படி ஆகிப்போச்சே இப்படி ஆகிப்போச்சே நினைக்கும் போதெல்லாம் அழ வரும், நினைக்கும் போதெல்லாம் அழ வந்துடும். அப்படி இருக்குது. ரைட். அதன் பிறகு வாங்கள், இந்த பலன் முடிஞ்சது. இப்போ இந்த மாதம் எப்படி வண்டியை ஓட்ட போறீங்க? கடன் வாங்கித்தான். ஆமாம், பெருங்கொண்ட கடன் 2 என்ற தொகை. எவ்வளோ? 2 என்ற தொகை வாங்கித்தான் ஓட்ட போறீங்க. அதன் பிறகு கடன் வாங்கி சொத்து விற்பனை பண்ணி பெருங்கொண்ட கடன் வாங்கி தான் ஓட்ட போகிறீங்க. கணவன் மனைக்குள்ளே கருத்து வேற்றுமைகள் பிரிவினைகள் நிரம்ப உண்டு. இளைய சகோதரன் சகோதரிக்காக செலவினங்கள் செய்வதற்கும் நிரம்ப உண்டு. இளைய சகோதரன் சகோதரிகளுக்காக செலவினங்கள் செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு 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 அப்படின்னு 3 வாட்டி சொன்னால் உண்டு, நடந்துருது. பிறகு
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
முத்தான 5 பலன்கள் கடந்த, ஆமாம் அதை நோட் பண்ணுங்க. 15 கடந்த 12 ஜூலை 2024, கடந்த 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 வரை உங்களுக்கு சொத்துக்கள் கையை விட்டு போயிடுமோ, நிலபுலன்கள் கையை விட்டு போயிடுமோ, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியில் மாட்டிக்குவோமோ அப்படின்னு மனசு அலைபாயுது சுவாமி. மனசு எப்படி அலைபாயுதே கண்ணா, உன் மனம் அலைபாயுதே, உன் சொத்துக்கள் போய்விடும் என்று அலைபாயுதே கண்ணா, உன் மனம் அலைபாயுதே அப்படி வருது. அதனால் இந்த 12 ஜூலை 2024 டு 26 ஆகஸ்ட் 2024 இந்த பலன். இதுக்கப்புறமா 19 ஜூலை 2024 டு 22 ஆகஸ்ட் 2024 எப்படிப்பட்ட பலன்? இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் கடன் பெற்று தொழில் நடத்தக்கூடிய, பெரிய மனிதரிடம் கடன் பெற்று தொழில் நடத்தக்கூடிய அமைப்பு உண்டு. அதன் பிறகு ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், பிறகு வந்து ஷேர் பிஸ்னஸ், இதிலெல்லாம் ஏற்றம் உண்டு. 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024ன்னு. பிறகு 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 மீண்டும் கடன், 6ன்ற தொகையில் கடன், 6 லட்சம், 60 லட்சம், 6 கோடி அப்படி போகுது. ஏய் பகர், நாங்கள் அந்த ரேஞ்சுக்கு வர்த்து இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா, எங்கள் ஜாதகம்லாம் அந்த அளவுக்கு வர்த்து இல்லைங்க அப்படின்னீங்கன்னா 6000, 600 ரூபா, 600 ரூபா, 6000 ரூபா, 60,000 ரூபா, 1,50,000 ரூபா, அதோட முடிச்சுக்கிங்க. ரைட். யோக ஜாதகமாக இருந்தால் 6 லட்சம், 5 லட்சம், 24 லட்சம், 33 லட்சம், 42 லட்சம், 69 லட்சங்க, 60 லட்சங்க, 60 லட்சம், 69 லட்சம் அப்படி போகுது. கோடி கணக்கில் போகுது, 60 கோடி.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு 22 ஆகஸ்ட் 2024 முதல் 4 செப்டம்பர் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? தொழில் முடக்கம், தொழிலே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு முடக்கம் ஏற்படுது. கணவன் மனைவி பிரிவினை ஏற்படுது, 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 ஏற்படுது. இப்படி 3 வாட்டி சொன்னால் வானமண்டலத்திலிருந்து சிக்னல் வருதுன்னு அர்த்தம் எனக்கு. ரைட். இந்த நேரத்தில் 22 ஆகஸ்ட் 2024 டு 4/9/2024 ஷேர் பிஸ்னஸும் பண்ணக்கூடாது. பண்ண அம்பட்டும் கோவிந்தோ கோவிந்தோ ஏடு கொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா போயிடுச்சு, போயிந்தா போயிந்தா. பிறகு 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 ஆகஸ்ட், மீண்டும் சொல்கிறேன், 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 இந்த காலகட்டம் மீண்டும் கடன், தொழில் ரீதியான கடன் ஒரு 6ன்ற தொகையில் வாங்குங்க, வேறு வழி கிடையாது. அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்களுடைய நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்காக, ஆமாம், கடந்த 10 ஆண்டுகளாக நான் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்பெறாமல் பிறருக்கும் வந்து ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பருக்கான மாத ராசி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு துரிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.